பாவகம் உற்றார் போல தருவன் இவ்வுருவம் எல்லாம் தன்மையும் திரியான் ஆகும். வரும் வடிவு எல்லாம் சக்தி சக்திதான் மரமும் காழ்ப்பும் இருமையும் போல மன்னி சிவத்தினோடு ஏந்து நிற்கும் சக்தி ஈந்து நிற்கும், சிவத்தினோடு ஈந்து நிற்கும். சரி, பதவுரை பாருங்க. ஒருவனே ராவணாதி பாவகம் உற்றார் போல, ஒருவனே ராவணாதி பாவகம் உற்றார் போல. ஒரு கூத்து நடக்குது, ஒரு கூத்து நடக்குது. அவன் என்ன செய்யறான்?
ஒருவனே ராவணா போறான்.
ஒருவனே பல வேடம் போறான். ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் ஷார்டேஜ், ஒரு இருபது கேரக்டர் இருக்கு, இங்க பத்து பேர் தான் இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்வாங்க? டேய் அந்த சீ அந்த முத காட்சியில நீ கோமாளியா போ அப்படின்னு என்ன செய்வான்? வந்து கோமாளியா நடிப்பான். நடிச்சுட்டு உள்ள போனோம்னா அவனுக்கு துணியெல்லாம் மாற்றி விட்டு நாலாவது சீன்ல என்ன வருவான்? வேற ஒரு கேரக்டரா வருவான், வேற ஒரு கேரக்டரா வருவான். இப்படி பல வகையான வேடத்தை ஒருத்தனே போடுவான். புரியுதா இல்லையா? அப்படி போட்டாலும் அவன் என்னது, அவன் தன்மையிலிருந்து மாற மாட்டான். ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு வெளியே இறங்கி நான் ராஜா தெரியுமா அப்படின்னு சொல்லுவானா? அவனுக்கு தெரியும் நாம போட்டிருக்கிறது வேஷம்னு நல்லா தெரியும் இல்லையா? கீழே வந்தோம்னா என்ன செய்யலாம்?
அவன் எப்படி இருக்கானோ
அவன் எப்படி இருக்கானோ அப்படிதான் இருப்பான். தன் நிலையில திரிய மாட்டான், தன் நிலையில திரிய மாட்டான். நாமெல்லாம் திரிகிறோமா இல்லையா? நாம ஏன் திரிகிறோம்? போ இந்த உதாரணம் நமக்கு பொருந்தாதா? பொருந்தாதா? இப்ப நம்ம தான் சொன்ன மேனேஜரா இருப்பாரு, வீட்டில் இருப்பாரு, அங்க இருப்பாரு, இங்க இருப்பாரு அப்படின்னா இந்த உதாரணம் நமக்கு பொருந்துமா பொருந்தாதா?
பொருந்தா
ஏன்
நம்ம
பொருந்தாதுங்கிறது பாட்டுல தெரியுது. பெருமானுக்கு உதாரணம் சொல்லி இருக்கிறாங்க, நமக்கு இல்லைன்னு தெரியுது. நமக்கு ஏன் பொருந்தாது?
ஆணவ மலம் சார்ந்து
நாம் அவத்தைப்படுவோம்.
அழுந்திதான் அறியும்.
ஒண்ணு எதுக்குள்ள இருந்தா அதுக்குள்ளேயே அது அது
இவன் வந்து முதல்ல நான் இது உலகமே நாடக மேடை அப்படின்னு உணர்ந்துட்டானே இவன் யாரு?
ஞானம்
ஞானி ஆயிடுவாயா? நாம அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் வீட்டுக்கு போனேன், வீட்டுக்கு நான் கணவன் என்கின்ற கேரக்டர்ல இருக்கிறேன், மனைவி என்கின்ற கேரக்டர் நடித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைப்போம்.
அப்படியே இருந்தாரோ. அதோட ஒன்றிரும்
அதெல்லாம் நான் தான் அப்படின்னு அப்படியே ஆயிரமா இல்லையா? நம்ம என்ன செய்யறோம்? அதுல அதுவாகவே ஆயிரம். ஆனால் இது நமக்கு பொருந்தாது, நமக்கு பொருந்தாது. ஆனா இறைவனுக்கு பொருந்தும், இறைவனுக்கு பொருந்தும். ஒருவனே ராவணாதி பாவகம் உற்றார் போல. ஒருவன் கூத்திற்குரிய ராவணாதி, ராவணன் முதலாகிய, ராவணாதினா ராவணன் முதலாகிய பல வேடங்கட்டி படவேடம் கட்டி நடித்தான் ஆயினும் தன் தன்மையில் சிறிதும் தெரியாமை போல. அவன் ராவணனா நடிச்சாலும் சரி, ராமனா நடிச்சாலும் சரி, அவன் ராமனும் கிடையாது ராவணனும் கிடையாது. ராவணனா நடிக்கிறவன் என்ன உண்மையாலுமே ராவணனானே?
ராவணன் ஆயிரம்
இப்போ சினிமா படமெல்லாம் பார்க்குறோம், படத்தில் ஹீரோ, அவர் உண்மையால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் ஜீரோ, படத்தில் மட்டும்தான் அவர் ஹீரோ இல்லையா? அப்போது அவர் என்னது, சும்மா நான் வரும்போது நடிச்சுக்க வேண்டியதுதான். எனவே அவன் சிறிதும் பிரியாமை போல தருவன் உருவம் எல்லாம் முதல்வன் ஐந்தொழிற்குரியனாய் அங்கனம் கூறி போந்த பேத வடிவமெல்லாம் எய்தியும் எய்தியும் எனது தயசிவம், போகசிவம், அதிகார சிவம் என பல பேதங்களை அவன் அடைந்தாலும் கூட வரும் வடிவு எல்லாம், வரப்பட்ட வடிவு வேறுபாடுகள் எல்லாம் அந்த அவனுக்கு அவன் பெற்றிருக்கிற வடிவம் இருக்கா இல்லைங்களா?
அதிகாரம்
எது நாதம், விந்து, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்தவத்தை என்று சொல்லக்கூடிய வடிவங்கள் எல்லாம் சக்திதான் மரமும் காழ்ப்பும் இருமையும் போல மன்னி.
மகேஸ்வரன்
சக்திதான் மரமும் காழ்ப்பும் இருமையும் போல மன்னி.
வாழ்
சக்தியும் தானும் மரமும் வைரமுமாகிய அவ்விரண்டும் போல நிலை பெற்று நிலை பெற்று. மரத்தினுடைய காழ்ப்பு, காழ்ப்புன்னு என்னது? ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மரத்துல நல்லா காய்ச்சி நல்லா நல்லா வைரம் பாஞ்ச இடம் இருக்கும், நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். அப்படியே அந்த கிரைன்ஸ் இருக்குமா இல்லைங்க? தேக்கு மரத்தில் பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் இருக்கும், அதுதான் காழ்ப்புன்னு சொல்றது. நல்லா வைரம் பாஞ்ச இடம், நல்லா முத்துன இடம். மரத்தில் அது ஒரு பகுதியாக இருக்கும், மரத்தில் ஒரு பகுதியாக இருக்கும். ஆனால் மரமும் அதுவும் வேற இல்லை. மரம்னாலும் அந்த வைரம் பாஞ்ச இடம்னாலும் ஒன்று தான். ஆனால் பார்த்தா எப்படி தெரியும்? அது தனியாக தெரியும், இது தனியாக.
ஒரே
அது ஐயா நல்லா இந்த இடம் நல்லா விளைஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல சிவமும் சக்தியும் வேறல்ல, சிவமும் சக்தியும் வேறல்ல. மரமும் காழ்ப்பும் போல சிவத்தினோடு ஏந்தி நிற்கும் சக்தி குணகுணி பாவமாகிய உடனாய் தனது சக்தியில் காணப்படுவன் ஆகலின் தன்மையும் திரியானாகும். அது பற்றி அத்தன்மை வேறுபாடுகளால் விகாரி ஆவான் அல்லன், விகாரி ஆவான் அல்லன். எப்படி சக்தியும் சிவமும் வேறல்ல, சக்தியும் சிவமும் வேறல்ல. சக்தி என்ன செய்யும்? பல வியாபாரங்களை செய்யும், பல வியாபாரங்களை செய்யும். தொழில் பல தொழில் செய்தா இல்லையா? ஏற்கனவே பார்த்தோமே இல்லையா? ஆதிசக்தி, திரோதான சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று சக்தி பல தொழிலை செய்யும். ஆனா அந்த சக்தியும் சிவமும் என்னது?
ஒண்ணுதான்.
ஒன்று தான். எப்படின்னா மரமும் மரத்தில் இருக்கிற கால் பூமி பார்க்கறதுக்கு ரெண்டா தெரிஞ்சாலும் ரெண்டும் ஒன்று தான்.
கால் ஒண்ணுதான்.
அதுபோல சிவமும் சக்தியும் வேறல்ல, சிவமும் சக்தியும் வேறல்ல.
வேற
சக்தியினுடைய வியாபார பேதம்தான் இதெல்லாமே. நாதம், விந்து, சாதாக்கியம் எல்லாமே என்னது? சக்தியினுடைய வேறு வேறு தொழில், சக்தியினுடைய வேறு வேறு தொழில். இந்த சக்தியுடைய சிவம் யாரு?
சத்தன்.
சத்தன். அவன் ஒருத்தன் தான், அவன் ஒருத்தன் தான், அவனோட சக்தி ஒன்று தான். பரசிவம் பராசக்தி இந்த ரெண்டு தான். இந்த பராசக்தி தொழில் செய்யும் போது பல வகையா தொழில் பண்ணிக்கிட்டே வரும். தோற்ற முறை பார்த்தோமா இல்லையா? பராசக்தி என்ன வரும்? ஆதிசக்தியா வரும். ஆதிசக்தி திரோதான சக்தின்னு பெயர் பெறும். திரோதான சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு வரும். அப்புறம் அது நாதமாக வரும், விந்துவா வரும், இப்படி எல்லாம் நடக்கும். ஆனா அவன் தன் நிலையில எப்படி இருப்பான்?
மாறாது.
மாறாம இருப்பான். எது போலன்னா, ஒருவன் நாடக மேடையில ராவணன் வேடம் போட்டாலும் சரி, ராம வேஷம் போட்டாலும் சரி, கோமாளி வேஷம் போட்டாலும் சரி, தன் நிலையில தெரிய மாட்டான். அவனுக்கு தெரியும் நாம போட்டுக்கிறது வேஷம்தான் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதுபோல சிவம் தன் நிலையில என்ன ஆகாது?
மாறாது.
தெரியாது, தன் நிலையில தெரியாது. எனவே அது அவனுக்கு வேறுபாடு இல்லை என்பதை அறிக. ஒருவன் கூத்திற்குரிய, பாருங்க சிவஞான முனிவர் உரை, ஒருவன் கூத்திற்குரிய பல வேடம் கட்டி நடித்தான் ஆயினும் தன் தன்மையில் சிறிதும் தெரியாமை போல முதல்வன் ஐந்தொழிற்குரியனாய் இங்கனம் கூறி போந்த பேதங்கள் எல்லாம் எய்தியும் அவ்வேறுபாடுகள் எல்லாம் குணகுணி பாவமாய் உடன் நின்று தனது சக்தியால் காணப்படுவன் ஆகலின் அது பற்றி தன் தன்மைக்கு வேறுபட்டு விகாரி ஆவான் அல்லன்.
தன்
இதெல்லாம் சக்தியில் இருக்கிற பேதம்தான்.
அவன்கிட்ட பேதம் இல்லை.
அவனுக்கு பேதம் கிடையாது. அவன் யாரு? ஒரே ஆள் தான். சக்தி பேதம்னு சொன்னாலும் சக்தி ஒண்ணுதான். அது வேலை தான் பல வகையா செய்யுது, வேலை தான் பல வகையா செய்யுதே ஒழிய சக்தி என்னது? ஒண்ணுதான். ஒரு உதாரணம் கொடுத்தா, இப்போ நம்ம கரண்ட் வருது, கரண்ட்டு டூ தேர்ட்டி வாட்ஸ் வருது. வரும்போதே ஹீட்டருக்கு தனியாக ஒரு கரண்ட்டு, ஏசிக்கு தனியாக ஒரு கரண்ட்டு, ஃப்ரிட்ஜுக்கு தனியாக ஒரு கரண்ட்டு, இப்படியா வருது?
ஒரே கரண்ட் தான்.
கரண்ட்டு ஒரே கரண்ட்டு தான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே போனால் வேலை வேலை செய்யுது, ஏசிக்குள்ளே போனால் வேறு வேலை செய்யுது, அடுப்புக்குள்ளே வந்தால் வேறு வேலை செய்யுது. அப்போது அது எந்த இடத்துக்கு வருகிறதோ அப்போ கரண்ட்டு வேறு வேறு கரண்டா?
ஒரே கரண்ட்.
ஒரே
கரண்ட் ஒன்று தான்.
தொழில்
ஆனால் அது வருகிற போது தொழில் மட்டும் என்ன ஆகுது? அந்த சர்க்கியூட் இருக்கு, ஒன்றுக்குள்ளேயும் ஒரு சர்க்கியூட் இருக்கு.
பலம்
இந்த சர்க்கியூட்டுக்குள்ளே போனால் அந்த வேலை செய்யும். வர்றது என்னமோ என்னது? ஒரே கரண்ட் தான். அது மாதிரி சக்தி என்பது ஒன்று தான். ஆனால் அது வேலை எப்படி செய்யும்?
வேற வேற
பல வேலை செய்யும், பல வேலையை செய்யும். அப்ப சக்தியின் பேதம் சிவத்துக்கு ஆகாது, சிவத்துக்கு ஆகாது என்று சொல்றார். இருமையும் என்றது ஈண்டு எண்ணின் மேல் நின்றது. இருமையும் என்பது ஓ விட்டுட்டோமோ.
கடைசியில இருமையும் கோலமணி
ஏகாரம் தேற்றம், ஏகாரம் தேற்றம். ஏகாரம் எங்க வருது?
ஒருவனே ஒருவனே
ஒருவனே ஏகாரம். தன்மையும் என்னும் உண்மை சிறப்பின்கண் வந்தது.
தன்மையும்
தன்மையும் பிரியான். தன்மையும் பிரியான் என்பது என்னதுங்க? எந்த நிலையில நின்னாலும் தன் நிலையிலிருந்து அவன் மாற மாட்டான்.
தன்னை
என் நிலையில் கொண்டாலும் என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னியசி சங்கரன்தால் மறவாமை பொருள்.
எக்கோலம் கொண்டாலும் சங்கரன் தான்
யார் நிற்கிறது? யாருடைய இலக்கணம்?
அடியார்கள்.
அடியார் இலக்கணம். இப்ப அடியாரும் தன் நிலையில தெரிய மாட்டாங்களா? சீவன் முத்தர்கள் தெரிய மாட்டாங்க.
அறுபத்தி மூணு
நம்ம மாதிரி பெத்தர்லாம் தெரிவாங்க. சீவன் முத்தர்கள் தன் நிலையிலிருந்து தெரிய மாட்டாங்க. ஏன்னா சிவச்சார்பு அவர்கள் வந்ததுனால அவர்கள் இறைவனைப் போலவே தன் நிலையிலிருந்து மாறாது நிற்பாங்க, உறுதியா நிற்பாங்க. சரி, இருமை என்றது எண்டு எண்ணின் மேற்று.
எண்ணின் மேல்
இருமை என்பது இருமையும், இருமை என்பது பாட்டில் இருக்கா இல்லையா? இருமையும் போல மரமும் காழ்ப்பும், மரமும் காழ்ப்பும் இருமையும்.
தாழ்வு
இருமை என்பது ரெண்டு, ரெண்டு அப்படின்னு ரெண்டா தெரியும்.
இது ரெண்டு, இது வேற அது வேற.
உண்மையில ரெண்டு கிடையாது, ஒண்ணுதான். சக்தியில் காணப்படுவற்றை சக்தி என்று உபசரித்தார்.
சக்தி
சக்தியில் காணப்படுவது எது? சக்தியினுடைய தொழில். சக்தியின் தொழிலை சக்தி என்று உபசரித்தார். அற்றேல் தனது சக்தியில் காணப்படுவது தனக்கு ஆகார தமக்காமாறு யாங்கனம் என்னில் அது வருஞ்செயலில் கூறப்பட்டது. சக்தி பேதமெல்லாம் சிவபேதமா எப்படி மாறும் என்பதை வருஞ்செயல்ல சொல்றார். தேநீர் சாப்பிடுவோம், டைம் ஆகி போச்சு, முடியுங்கிறியா? இந்த பாட்டை முடிச்சிடலாம்.
இந்த
ஆஹா, ஆஃப் ஆயிடுச்சு, ரெக்கார்டே ஆயிட்டார். சரி, அப்போ நிறைவு செஞ்சிடலாம். அதில் ரெக்கார்டு ஒன்றும் வாய்ஸ் வந்திருக்காது, பாஸ் பண்ணுவோம்,
வீடியோ
ஆடியோ வராது.
ஃபினிஷ் கொடுத்துட்டா என்ன இப்போ வர பாருங்க, மினிட் போயிடுச்சு.
ஃபினிஷ் கொடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை, கொடுக்கறதுக்குள்ள இதாயிடுச்சு.